4 நாட்களுக்கு முன்னர் இந்த கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் அந்த பேட்டியில ஃப்ராடு 420 அப்படின்னு சொல்லியிருக்கார். அவருக்கு அந்த ஃப்ராடுக்கும் 420க்கெல்லாம் அர்த்தம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருத்தன் ஆள் கடத்தி அவன் சொத்தை அபகரிக்கிறது, போலி மதுபானம் தயார் பண்ணி விற்கிறது, ஸ்பிரிட்டு கடத்துறது, வேலை வாங்கி தரம்ட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, வாங்கினவங்கிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்துறது, அதே போல 25,000 பேருக்கு சொந்த நிதியில 3 சென்ட் நிலமும் காங்கிரீட் வீடும் கட்டி தரணும்னு சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்குறது, வெள்ளி கொலுசுன்னு சொல்லி டூப்ளிகேட் கொலுசை கொடுத்து பெண்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது. ஸ்டாலின் 11 மணிக்கு முதலமைச்சர் ஆயிடுவாரு, 11:05க்கு நீங்க மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஆத்துக்கு போங்க, எவனும் கேட்க மாட்டான், எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், கேட்டா அந்த அதிகாரி அங்க இருக்க மாட்டான்னு சொல்லி ஏழை எளிய மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வாக்குறுதி கொடுக்கிறது. பல வருடங்களாக 2012 ஆரம்பிச்ச பிரச்சனை, கோயில் நில பிரச்சனையில 100 நாள்ல பட்டா போட்டு தர்றேன், அப்படி கொடுக்கலைன்னா என் சட்டையை பிடிச்சி கேளுன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஏமாத்துறது. இதையெல்லாம் செய்யறவனுக்கு பேர் தான் 420 ஃப்ராடு. இதெல்லாம் தெரியாம அவர் யார் யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பேர் சொல்லாம ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொன்னேன்.